இப்போ நம்ம ஓமவல்லி கைப்பூரவல்லின்னு சொல்லுவாங்க, அந்த லீஃபை வச்சு நம்ம ரசம் செய்ய போகிறோம். குழந்தைங்களால் யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது, அந்த லீஃப் நீங்கள் போட்டிருக்கீங்கிறத கண்டுபிடிக்க முடியாது. ரசம் ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பாகவும் நீங்கள் சாப்பிட்லாம். ரெண்டாவது குழந்தைங்களுக்கு இருமல், சளி, வறட்டு இருமல் பார்த்தீங்கன்னா உடனே கேட்கும். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஜீரகம் வந்து ஒரு ஸ்பூன், மிளகு அரை ஸ்பூன், பூண்டு ஒரு அஞ்சு அல்லது ஆறு பல், மிளகா மிளகா வந்து நாலு மிளகா கிள்ளி வச்சுருக்கேன், ரெண்டு பச்சை மிளகா, கறிவேப்பிலை, தக்காளி பழம் ஒரு பழம், புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி, பருப்பு தண்ணி பருப்பு தண்ணி வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் பருப்பு, வேக வச்ச பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், துவரம் பருப்பு தண்ணியாக கரைச்சி வச்சுருக்கேன். இந்த ரசத்தை வந்து சூப் மாதிரியும் குடிக்கலாம். இருமல் சளிக்கு நல்லது, குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லது. அதனால் நீங்கள் வந்து சூப் மாதிரி குடிச்சிங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் பருப்பை நல்லா தண்ணியாக கரைச்சி வச்சுக்கோங்க. இதில் நெய் வந்து கால் ஸ்பூன் சேர்க்க போகிறேன். நெய் சேர்க்கறதுக்கு காரணம் இந்த ஓமவல்லி இலை, ஓமவல்லின்னு சொல்லுவாங்க, கைப்புறவல்லின்னு சொல்லுவாங்க. இது கொஞ்சம் காட்டமாக இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடணும்னா கொஞ்சம் நெய் சேர்க்கத்தான் வேணும். மீடியம் சைஸ் ஓமவல்லி இலை ஒரு ஆறு இலை எடுத்திருக்கேன். நான் மூணு கப் ரசம் தான் வைக்க போகிறேன், அதுக்கேற்ற அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை இப்போ கொர கொரன்னு நுணுக்கிடுவோம். ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். அதை நம்ம இந்த நெய் சேர்த்துக்குவோம். கடுகு ஒரு கால் ஸ்பூன், வெந்தயம் கால் ஸ்பூன், ஜீரகம் கால் ஸ்பூன். வெந்தயம் போட்டிங்கன்னா அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். மிளகாய், பெருங்காயம், பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை. நம்ம நுணுக்கி வச்சிருக்க சீரகம், மிளகு, பூண்டு. இது வந்து கைப்பூரவள்ளி இலை, ஓமம் ஓமவல்லி இலை. அதை நான் நைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். முழுசாக போட்டிங்கன்னா குழந்தைங்க பொறக்கி வச்சுருவாங்க. நைஸாக போடும்போது அதை சாதத்தோடு சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட நல்லாயிருக்கும். அதுவும் நம்ம நெய்யில் வதக்குறோம் இல்லையா, இன்னும் அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளி பழம், தக்காளி பழத்தை நல்லா மசிச்சு போடுங்க.
புளிக்கரைசல் தண்ணி, பருப்பு. நான் புளிக்கரைசல் தண்ணி வந்து மூணு கப் தண்ணியில் புளிக்கரைசல் ஊற்றிருக்கேன். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு. கொஞ்சம் கொதிக்கட்டும். ரசம் இப்போ தான் நுரக்கட்டுது. லேசாக கொதிக்க ஆரம்பிக்கவும் நம்ம அமர்த்திடலாம். ரொம்ப நேரத்துக்கு கொதிக்க விட வேணாம். இதில் வெல்லம், நீங்கள் வெல்லம் வந்து நீங்கள் இஷ்டப்பட்டால் போட்டுக்கலாம், தேவையில்லைன்னா விட்டுடலாம். வெல்லம் போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம பச்சை மிளகாய், வரமிளகாய், மிளகு சேர்த்துருக்கோம். ஓமவல்லியும் கொஞ்சம் காட்டமாக இருக்கும். நீங்கள் வெல்லம் சேர்க்க பிரியப்படாட்டி நீங்கள் நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க, போதும். அடுப்பு அமர்த்திடுறேன். அடுப்பு அமர்த்திட்டேன். மண் சட்டி அடுப்பை விட்டு அமர்த்தி இறக்குன பிறகும் பாருங்கள் எப்படி கொதிக்குதுன்னு. இதில் தான் அந்த மண் மண் சட்டியில் சமைக்கிறோடைய சமையல் டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து உங்களுக்கு காமிக்கிறேன். ரசம் ரெடி. இதை சூப் மாதிரியும் சாப்பிட்லாம். நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள்.